சென்னையிலேயே யாரும் தர முடியாத அளவுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டி நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம், வந்து பாருங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா all over Tamil Nadu zero down பேமெண்ட்ல, நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். மாறன் கார்ஸை நம்பி வாங்க, நல்லா இருக்கும் வண்டி எல்லாமே. நீங்க ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. பொருளுக்கு நான் கேரண்டி, வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டி நீங்க எடுக்கலாம். நம்ம கிட்ட வண்டி எடுத்து நீங்க எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவையில்ல. சாதா ஒரு நூறு ரூபாய் கூட உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து வண்டிக்கு செலவு பண்ணவே தேவையில்ல. அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும்.
ஒருத்தருக்கு நாலாவது ஆளுக்கு ஒருத்தர் எடுத்து கொடுக்குறேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு ராசின்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக எடுத்து வண்டி எடுத்து போனாலும் இங்கே எடுத்து போனாலும் கண்டிப்பாக நல்லா சம்பாதிப்பான்றது ஒரு ராசி ஒன்று கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக எடுத்துங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம Vannam Media நேயர்கள் வந்து நம்ம Vannam Media சேனலை பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து ஒரு வண்டி எடுத்தாரு. நம்ம பழைய கஸ்டமர் இவரு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வண்டி எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சர்வீஸ் நல்லா இருந்ததுனால கிட்டத்தட்ட இது வந்து நாலாவது வண்டி எடுக்கிறாரு. நம்மளை பத்தி அவரே வந்து ஒரு சில வார்த்தைகள், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம மாறன் கார்ஸ்ல அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னதுன்னு அவரே இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவாரு. பாருங்க.
அரக்கோணத்துலேருந்து வர்றேன். இவர்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஒரு வண்டி எடுத்தேன். கரெக்டான ரெஸ்பான்ஸு, கரெக்டான ஒரு பதில் சொன்னார். அதனால எனக்கு இந்த இடம் பிடிச்சதுனால நான் வந்து என் ஃப்ரெண்டாங்கள நாலு வண்டி எடுத்து கொடுத்துக்கிறேன். அந்த வண்டியும் நல்லா பண்ணுறாரு. இந்த பக்கம் வர்றப்பெல்லாம் அந்த டஃப் ஆயில் எதனா கம்மியானாலும் சரி, எதனா வேறு எதனா ப்ராப்ளம் வந்தாலும் கரெக்டாக பண்ணி கொடுக்குறாரு. நம்பி எடுக்கலாம், நம்பி வாங்க. நான் வந்து அரக்கோணத்துலேருந்து வர்றேன். ஆனால் நம்பி எடுங்க, கண்டிப்பாக நல்லதே பண்ணுறாரு, நல்லதே நல்லா ரெஸ்பான்ஸும் நல்லா கொடுக்குறாரு. அதை பற்றிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்பி எடுக்கலாம். இதே சென்னையில் ஒரு இடத்துல வண்டி எடுத்தேன், எப்படி பண்ணுவாங்க எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இங்கே இங்கே எடுத்தேன். ஒரு சின்ன ப்ராப்ளமோ பெரிய ப்ராப்ளமோ, என் வண்டிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா ப்ராப்ளம் வந்தது. இந்த மாதிரி நான் எடுத்து மூணு மாதத்துக்கு அப்புறமா வந்தது. இந்த மாதிரி மூணு மாதம் தான் ஆகுது நான் சொன்னேன். ஆனால் பரவாயில்ல, நான் பண்ணித்தரேன், அதை பற்றிலாம் பிரச்சனை யோசிக்காதீங்க, எதையும் பண்ணாதீங்க, நான் பண்ணித்தரேன்னு சொல்லி அவரே வந்து நீங்களே பண்ணீங்கன்னா இல்லை எத்தாந்து விடுங்க நான் பண்ணித்தரேன்னு சொன்னார். நீங்கள் அங்கே பண்ணி தரனாலும் பண்ணிங்கன்னு சொன்னார். நான் அங்கேயே பண்ணிக்கிறேன். காசு ஆனால் அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சாரு. அதெல்லாம் எல்லாமே நல்லாவே பண்ணார், எந்த ப்ராப்ளம் இல்லை. வண்டி அதே போல் இந்த சைடில் வர்றப்போ எதனா டஃப் ஆயில் கம்மியாக இருந்தாலும் ஊற்றுறாரு. எல்லாமே எல்லாமே ஆனால் நல்ல இது நல்லாவே பண்ணுறாரு, எந்த இதுவும் இல்லை. இது வந்து நாலாவது வண்டி. ஃபஸ்ட்டு ஒரு வண்டி நான் எடுத்தேன், என் ஃப்ரெண்டு அவங்க மூணு பேருக்கு எடுத்துக்கிறேன். இது நாலாவது வண்டி நான் எடுத்துறேன். எல்லாருமே ஆனால் நல்லா தான் இங்கே வந்து நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல ஒரு இது, நல்ல ஒரு மரியாதை. இந்த வண்டி விற்றோம் இல்லை நீ வண்டி விற்றதோட சம்மந்தம் இல்லைன்னா இது சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் மட்டும் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்களா ரெஸ்பான்ஸ் கன் கம்பல்சரி இருக்குது. அது மட்டும் உறுதியாக சொல்கிறேன். நான் வந்து கஸ்டமராக சொல்கிறேன், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் இருக்குது, கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக நம்பி எடுங்க.
ஃபோன் பண்ணாரு, வண்டி எடுத்தாரு. ஒரு மூணு மாசத்துல ஏதோ பிரச்சனை வந்தது, ஃபோன் பண்ணாரு. அக்கௌண்ட்ல காசு போட்டு விட்டேன். அதை நான் வந்து ஒரு பெருசா கூட எடுத்துக்கல. ஏன்னா நம்ம கிட்ட வண்டி எடுக்கிறவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். நம்ம வந்து எப்பவுமே அந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆக்சுவலா நான் அன்னைக்கு பண்ணது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஒரு பெருசா நான் நினைக்காம பண்ணதுனால எனக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு நாலு வண்டி அவர் மூலியமா எனக்கு சேல் ஆயிருக்கு. அதனால நம்ம மாறன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், சர்வீஸ்னாலே மாறன் கார்ஸ் தான். ரொம்ப நன்றி பிரதர்.
நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்றதுனால நாலு பேர்கிட்ட சொன்னீங்க.
கண்டிப்பா நல்லா இருக்குது. நான் எந்த குறையும் இல்லைண்ணா.
ஒவ்வொரு வீடியோலையுமே நான் வந்து சொல்ற ஒரே வார்த்தை தான், நம்ம கிட்ட வண்டி எடுத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, வண்டி திருப்திகரமா இருந்ததுன்னா நாலு பேர்கிட்ட சொல்லுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லுவோம். உண்மையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வண்டி எடுத்து ஒரு சாட்டிஸ்பாக்சனான ஒரு கஸ்டமர் நாலு நாலு பேர்கிட்ட அவர் சொல்ற அளவுக்கு நம்மளோட பொருள் தரம் இருக்கிறது தரம் இருக்குன்னு கஸ்டமர் சொல்லும் போது எனக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே பிரதர், வண்டி எடுங்க, நல்லா உங்களுக்கு பிசினஸ் லாபகரமா வரணும்.
ஓகேண்ணா, thanks. நான் எல்லாமே நல்லா ராசி இருக்குது, நல்ல ஒரு கண்டிப்பா.
இந்த வண்டியும் உங்களுக்கு பிடிச்சிருந்து வண்டி எந்த குறையும் இல்லைன்னா நாலு பேர்கிட்ட சொல்லுங்க.
நான் வண்டி பார்த்து வர்றப்போ நான் என்ன சொன்னேன்னா, வண்டி நம்ம பார்க்க வேண்டியதே இல்லைடா, எதனா ப்ராப்ளம்னா அங்கே போனால் பண்ணி கொடுப்பாங்கன்றது தான். நம்ம மெக்கானிக்கிட்டு போய் செலவு பண்ணன்றதுலாம் கூட எதுவும் இல்லை. நம்ம நம்பி தைரியமாக போகலாம். வர்றப்போ மெக்கானிக் சைட்லேருந்து எல்லாமே ஆயில் சர்வீஸ்லேருந்து டஃப் ஆயிலேருந்து சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே பண்ணி தான் வண்டி நிறுத்தி வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் வண்டி எடுத்து போயிட்டு சின்ன சின்ன ப்ராப்ளம்னால சொன்னாலும் அவங்களே பண்ணி தராங்க. அதெல்லாம் தைரியமாக வண்டி எடுக்கலாம், நம்பி வந்து எடுக்கலாம். என்னடா நம்ம மெக்கானிக் கூட்டின்னு வரோம், அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணணும் செய்யணும், அந்த அந்த திகில் இல்லை. நம்பி தைரியமாக வாங்க, தைரியமாக எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக இதில் வண்டி எடுத்தா எல்லாமே பலன் உண்டு. நல்லாவும் அதே போல் ராசியும் கண்டிப்பாக இருக்குது. இதில் எடுத்தோம்னா நான் வண்டி எடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் சம்பாதிக்காதும் இல்லை. அதே போல் நான் மூணு பேருக்கு வண்டி ரெண்டு பேருக்கு வண்டி எடுத்து கொடுத்தேன், இன்னொருத்தருக்கு நாலாவது ஆளுக்கு ஒருத்தர் எடுத்து கொடுக்குறேன். ஆனால் கண்டிப்பாக ஒரு ராசின்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக எடுத்து வண்டி எடுத்து போனாலும் இங்கே எடுத்து போனாலும் கண்டிப்பாக நல்லா சம்பாதிப்பாங்கன்றது ஒரு ராசி ஒன்று கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக எடுத்துங்க.
ரொம்ப நன்றி பிரதர். நம்ம Vannam Media நேயர்களுக்காக சிஎன்ஜி வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா Tata Ace Gold two cylinder C N G வண்டி. அதாவது சிஎன்ஜில வந்து பாத்தீங்கன்னா டூ சிலிண்டர் த்ரீ த்ரீ சிலிண்டர்னு ரெண்டு டைப் இருக்கு. அது வந்து இன்ஜின் வந்து எந்த ஒரு வேரியேஷனுமே இருக்காது. பிக்கப்பு எல்லாமே இன்ஜின் கெப்பாசிட்டி எல்லாமே ஒன்று தான். ஜஸ்ட் ஃபியூல் கெப்பாசிட்டி மட்டும் ரெண்டு சிலிண்டர்ல ஒரு வண்டி வருது, மூணு சிலிண்டர்ல வருது. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டூ சிலிண்டர் சிஎன்ஜி வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். புது பாடி பாடி வந்து நம்மளே கட்டியிருக்கோம். நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆவரேஜா நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க, சென்னையிலேயே யாரும் தர முடியாத அளவுக்கு நல்ல குவாலிட்டியான வண்டி நம்ம மாறன் கார்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க, ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங்கு, இது மாதிரி ஆஃபர்லாம் நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் இருக்கும். இந்த வண்டி வந்து இன்ஜின் வந்து பக்கா குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும் வண்டி. அந்த அளவுக்கு வண்டி ஓடாத வண்டி. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். நீங்க வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே பண்ணவே தேவை கிடையாது. நல்லா சர்வீஸ் பண்ணி நல்லா தரமான வண்டி வாங்க, மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு பத்து கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க. எங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டிக்கு நீங்க எடுத்துட்டு போகலாம். வண்டி எடுங்க, சந்தோஷமா ஓட்டுங்க. வண்டி நம்மளோட பொருள் தரமா இருந்தா நாலு பேருக்கு நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ அடுத்த வண்டிக்கு போகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஏழை எளியோர் மக்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல வண்டி எடுக்கணும், பணம் இல்லாதவங்களும் வண்டி எடுத்து ஒரு முதலீடு இல்லாமலே ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா பதினேழு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்கன்னா புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கோம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. வண்டி வந்து பாருங்க. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து செக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. கண்ணை மூடிட்டு வண்டி எடுக்கலாம். எந்த வண்டி பார்த்தாலும் அந்த அளவுக்கு பக்கா குவாலிட்டியா இருக்கும். குவாலிட்டி இல்லாத வண்டி நம்ம பண்றதே கிடையாது. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா all over Tamil Nadu zero down பேமெண்ட்ல நீங்க எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். எதுக்காக ஜீரோ டவுன் பேமெண்ட்ல நம்ம ஒரு வண்டி கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலீடு போட முடியாத சுச்சுவேஷன்ல இருப்பாங்க, ஒரு குடும்ப கஷ்டம் இருக்கும். அவங்களும் வந்து ஏழை மக்களும் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு நல்ல நிலைமைக்கு அவங்களோட குடும்பத்தை முன்னேற்றி வரணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுப்போம். இந்த வீடியோல Vannam Media நேயர்களுக்காக ஜீரோ டவுன் பேமெண்ட் ஆஃபரு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க, நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம மாறன் கார்ஸோட ஸ்பெஷலே வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி தாங்க. நீங்க என்ன பேச்சுக்கு மட்டும் வாரண்டின்னு சொல்றீங்க, இது வரைக்கும் யாராவது நீங்க ஆறு மாசம் வாரண்டி கொடுத்து யாராவது கிளைம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம சொல்ற பேச்சு தான். நம்ம வாரண்டின்னு சொல்றது வந்து வெறும் பேச்சால மட்டும் கிடையாது. டெலிவரி நோட்ல நீங்க டெலிவரி எடுக்கிற டேட்ல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள எந்த பிரச்சனாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், டைரக்ட் ஓனர் சேல்ல இருக்க வண்டி. வண்டி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி நாலு மாசம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. வண்டி வந்து இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது வண்டியில. வந்து பாருங்க. பிஎஸ் ஃபோர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர்ல இந்த ஒரு வண்டி தான் இருக்கு ஓப்பன் பாடியில, வேற எதுவுமே கிடையாது, எல்லாமே பிஎஸ் சிக்ஸ் தான். வந்து பாருங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். ஓனர் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு எழுபத்தஞ்சு கோட் பண்றாரு. நீங்க வந்து பாருங்க, நீங்க என்ன ரேட்டு கேக்குறீங்களோ நான் அதுக்கேற்ற மாதிரி பேசி என்னால எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டினாலே இந்த வண்டிக்கு லோன் அவைலபிலிட்டி இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு இந்த வண்டி நீங்க எடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக பொலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ல கூண்டு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு மாசம், இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாசம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பொலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ்ல கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோஸ்துலயோ இன்ட்ராலையோ கூண்டு வண்டி ஈஸியாக கிடைக்கும். ஆனால் பொலேரோல கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
மழை டைம்ல இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா கூண்டு வண்டி ரொம்ப வாண்டட் இருக்கு நம்ம கிட்ட. ஆனா பாத்தீங்கன்னா கூண்டு வண்டியில இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. இன்ட்ரால இந்த வண்டி இல்லாம இன்ட்ரால வந்து பாத்தீங்கன்னா கூண்டு வண்டி ஒரு மூணு வண்டி ரெடி ஆயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ கழிச்சு அந்த வண்டியும் வரும். இல்லை உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா சொல்லுங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணி கொடுத்து அந்த இன்ட்ரால கூண்டு வண்டி வேணும்னாலும் அதை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நாங்கள் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டி நீங்கள் எடுக்கலாம். இன்ட்ரா எடுக்கணும்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டுற மாதிரி வரும். ஆனால் பொலேரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டினாலே நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து அந்த அளவுக்கு பொலேரோக்கு ஃபைனான்ஸ் ரீதியாக நல்ல ஒரு மதிப்பு இருக்குது இந்த வண்டி மேலே. வந்து பாருங்க, கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்ல நார்மல் கூண்டு இது. கூண்டு எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் மாற்ற வேண்டியது கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா இந்த வண்டி நாங்கள் கொடுத்துருவோம். இந்த வண்டி பற்றி ப்ரைஸ் டீடைல்ஸ் ப்ளஸ் ஃபோட்டோஸ் ஏதாவது தேவைன்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, ப்ரைஸ் என்னன்னு சொல்கிறேன். நல்ல தரமான ஒரு புலேரோ கூண்டு வண்டி எடுக்கணும்னா மாறன் கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace Intra V thirty. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல கொடுத்துட்றோம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஸ்கொயர் டியூப் போட்டு பக்காவாக கட்டியிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு. ஃப்ரண்ட்ல ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க, மாறன் கார்ஸை நம்பி வாங்க, நல்லா இருக்கும் வண்டி எல்லாமே. நீங்க ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி தான் எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. மாறன் கார்ஸ்ல என்ன நம்பி வாங்க, வண்டி எல்லாமே அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். ஆறு மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி, ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இன்ட்ரா we thirty வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் முன் பணம் கட்டினீங்கன்னா போதும், நாங்கள் இந்த வண்டி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். வந்து பாருங்க, வாங்க, பொருளுக்கு நான் கேரண்டி, வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். எஃப்சி வந்து பதினெட்டு மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஆறு மாசம் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. வண்டி அந்த அளவுக்கு ஓட்டமே கிடையாது. நாலு டயர் புதுசு எம்ஆர்எஃப் நாங்க மாத்தி வச்சிருக்கோம். கண்டெய்னரு புது கண்டெய்னரு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் தொட்டியில தான் இருந்தது. ஆஃப் தொட்டியை எடுத்துட்டு கண்டெய்னர் நாங்க தான் புதுசா ஏத்திருக்கோம். வண்டி வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. வந்து பாருங்க, வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க, ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாசம் ஃப்ரீ ஸ்கேனிங் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துறோம். வந்து பாருங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பிளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பாத்தீங்கன்னா புது பாடி, நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. இந்த வண்டி இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு கரண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன், எந்த ஒரு குறையுமே வண்டியில கிடையாது. இந்த வண்டி எடுக்கணும்னா நீங்க வெறும் கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் வச்சிருந்தா போதும். பத்தாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டிட்டு இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. மாறன் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் தாங்க பெஸ்ட். மாறன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான்.
நம்ம கிட்ட வண்டி எடுத்து நீங்க எந்த ஒரு சர்வீஸுமே பண்ண தேவையில்ல. சாதா ஒரு நூறு ரூபாய் கூட உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து வண்டிக்கு செலவு பண்ணவே தேவையில்ல. அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும் வண்டி. வந்து பாருங்க, கோல்டு பிளஸ் ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டி, ஆறு மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுக்குறோம். வாங்க, மாறன் கார்ஸை நம்பி வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமா வண்டி எடுத்துட்டு போய் நல்லா சம்பாதிங்க. நம்ம கிட்ட வண்டி எடுத்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்து வண்டி உங்களுக்கு நம்மளோட சர்வீஸ் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க நாலு பேருக்கு சொல்லுங்க, வண்டி கேட்கறவங்களுக்கு அதுவே நமக்கு போதும். இப்போ வாங்க அடுத்த வண்டிக்கு போகலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஈச்சர் ஒன்று போட்டிருந்தோம், டென் ஃபீட்டு. அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெரிய வண்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வண்டி நம்ம டைரக்ட் பார்ட்டி சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர் வண்டி. இது பஃபு கொண்டு வித் ஏசி அட்டாச்மெண்ட்டோட இருக்கு. ஒரு மீ மீன் லோடு அடிக்கிறவங்களுக்கு இல்லை வந்து கூலிங்கான ப்ராடக்ட் எடுத்துன்னு போறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். ஏசியோட இருக்கு. கண்டெய்னர் எல்லாமே பக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. சிக்ஸ் வீல் வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்றேன், போட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்றேன். வாங்க, இந்த வண்டிக்கு வந்து ஓனர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எட்டே கால் கோட் பண்றாரு. என்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியோட டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க.